குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அதன் அடிப்படையில் ஒழுங்கமைக்கப்பட்ட போதைப்பொருள் குற்றவாளியான துபாய் கபிலாவுக்கு சொந்தமான பெருந்தொகை போதைப்பொருளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கண்டுபிடித்துள்ளனர். ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதிமூன்று கிலோ ஹெரோயின், ஆறு கிலோ ஆஸ், ஐநூறு கிராம் கொக்கைன் என்பன கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களில் அடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பொதியில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் கற்பிட்டி கந்தகுடாவு பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கிணற்றிலிருந்து இரண்டரை மாத குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையின் சடலம் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். முகமது பாத்திமா என்ற இரண்டரை மாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தாய் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருப்பாலை பகுதியிலுள்ள வீடொன்றில் தனித்திருந்த வயோதிப பெண்ணின் தங்க நகைகள், பணம் என்பன நேற்று அதிகாலை கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த மூன்று பவுன் தங்க நகைகள், சுமார் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளன. வீட்டின் ஓட்டை பிரித்து உள்ளே நுழைந்த மூன்று பேரை கொண்ட கும்பல் ஒன்று கொள்ளையில் ஈடுபட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற தடயவியல் போலீசாரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.